Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் திராவிட இயக்க திறனாய்வாளர், செயற்பாட்டாளர், பேச்சாளர் வல்லம் பஷீர் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
ஜார்க்கண்ட் முதலமைச்சர் ஹேமந்த் சோரன் அவர்கள் வந்து இடி சிபிஐலாம் அவங்கள ஏதாவது கேள்வி கேட்டால் நீங்கள் அதை ஒரு பெருசாக எடுத்துக்காதீங்க, அதுக்கெல்லாம் பதிலளிக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்லியிருக்காரு. எந்த தருணத்தில் சொல்லியிருக்கிறார் என்றால், அவருக்கு ரெண்டு முறை சம்மன் அனுப்பி அவர் பதில் அளிக்கலை. இந்த நிலையில் இப்படி சொல்லியிருக்கிறாரு. ஒரு ஸ்டேட் சீஃப் மினிஸ்டர் இப்படி பேச முடியுமா சட்டப்படி? அப்படி பதிலளிக்காமல் இருக்க முடியுமா? இல்லை இது ஒரு மாதிரி மரபை மீறிய ஒரு போர், நாங்கள் அப்படி தான் இருப்போம் பார்த்துக்கலாங்கிற அந்த டோனா? ஏன்னா டெல்லியில் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு சம்மன் அனுப்பி வரலை, அநேகமாக கைதாகிடுவார் அப்படின்னு மூணு நாளாக சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. மூணு நான்கு நாட்களுக்கு முன்பே என்னன்னு தெரியல, கைது ஆகலை. இப்போ சிப்பு சோரன் இவர் வந்து ஹேமந்த் சோரன் வந்து முடியாதுன்னு இருக்காரு, நாங்களாம் பதில் சொல்ல முடியாதுன்னு இருக்கிறாங்க. எப்படி அமலாக்கத்துறை வெர்சஸ் ஸ்டேட் கவர்மெண்ட், மாநில அரசுங்கிறது வேறு விதமான வகையில் ஒரு போராக வடிவெடுக்குதுன்னு எடுத்துக்கலாமா? இதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
நீண்ட நெடுங்காலமாகவே எதிர்க்கட்சி ஆளுகிற மாநிலங்களில் இந்த என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் அமலாக்கத்துறையினுடைய நடவடிக்கை என்பது உச்சபட்ச நடவடிக்கையாகத்தான் இருந்திருக்கிறது. பல நேரங்களில் அந்த பியூரோகிரசி, மாநில அரசுக்கு கட்டுப்பட்டிருக்கிற அந்த பியூரோகிரசிக்கு ஒரு சேலஞ்ச் பண்ற வேலையை என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் செய்திருக்கிறாங்க. மாநில அரசுக்கென்று சில கட்டுப்பாடுகள், மாநில அரசின் கீழ் இயங்குகிற சில துறைகள், இவற்றிற்கெல்லாம் நேரடியாக சம்மன் அனுப்புவது, ஆஹ் கலெக்டர்களை வந்து நேரடியாக சம்மன் அனுப்பி அவர்களை விசாரணைக்கு ஆஜராகணும்னு சொல்றது. தமிழ்நாட்டிலேயே இந்த விவகாரம் என்பது ஒரு விஸ்வரூபம் எடுத்த விவகாரம் தான். உங்களுக்கு உதாரணமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், மணல் அள்ளுகிற விவகாரத்துல இப்போது கூட உயர்நீதிமன்றம் ஒரு இடைக்கால தடையை விதித்தது. ரத்தினம் அவர்களும் அதே போன்று ராமச்சந்திரன் அவர்களும் இன்னும் சில மணல் அள்ளுகிற முதலாளிகள் ஒரு வழக்கை பதிவு செஞ்சாங்க. அந்த வழக்குல ஒரு தீர்ப்பு கொடுத்ததை நம்ம இப்ப பார்த்தோம். அந்த வழக்குல என்ன என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் செய்தாங்கன்னு சொன்னா, ஆன்டி மணி லாண்டரிங் மணல் அள்ளுகிற பெரும் முதலாளிகள் ஈடுபட்டிருக்கிறார்கள், எனவே அவர்கள் குறித்து விசாரிப்பதற்கு நீங்க வந்து ஆவணங்களை கொடுங்கன்னு கேட்கல. மாறாக அவர்களுக்கு சம்மன் அனுப்புவதற்கு பதிலாக மாவட்ட ஆட்சியர்கள் நேரில் ஆஜராக வேண்டும்னு சம்மன் அனுப்புனாங்க. தமிழ்நாடு அரசு அதை எதிர்த்து மேல்முறையீட்டுக்கு போனது. அந்த வழக்கு கலெக்டர்களை அழைத்து விசாரிப்பதற்கு எந்த முகாந்திரமும் இல்லைன்னு சொல்லி தீர்ப்பு வந்தது. அதன் அதற்கு அடுத்த கட்டமாக என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டினுடைய நடவடிக்கை என்பது வேறு விதமாக மாறியது. இப்ப இதே நிலைப்பாடுதான் இப்ப அரவிந்த் கெஜ்ரிவால் விஷயத்திலும். அரவிந்த் கெஜ்ரிவால் என்னை வந்து விசாரிப்பதற்கு எந்த முகாந்திரமும் இல்லைன்னு சொல்றாரு. ஏனென்று சொன்னால், அந்த மதுபான ஊழல் வழக்கு தான், அந்த உரிமம் வழங்கப்பட்ட வழக்கு தான். அதுலதான் ஏற்கனவே மணீஷ் சிசோடியாவை இவர்கள் கைது செய்திருக்கிறார்கள்.
ஆமா ஆமா.
மணீஷ் சிசோடியா கைது செய்யப்பட்டு ஓராண்டுகள் நிறைவு பெற போகிறது பிப்ரவரி மாதம் வந்தால். இதுவரை அந்த கேஸை ட்ரையலுக்கு கொண்டு வர முடியல.
மணீஷ் சிசோடியாவும் நேரடியாக ஆஜராகி பல நேரங்கள்ல கேட்கிறாரு. சிறையிலிருந்து ஆஜராகி நீதிபதிகள் இடத்துல கேட்கிறாரு. நீதிபதிகளிடத்திலேயே ஒரு கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட்டை என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் கொடுத்தாங்க. என்ன கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாங்கன்னா, ஏன் வந்து மணீஷ் சிசோடியா மீது உங்களுக்கு வந்து ட்ரையல் கொண்டு வர முடியல, குற்றப்பத்திரிகையை ஏன் தாக்கல் செய்ய முடியல, அது குறித்த ஆவணங்களை ஏன் சமர்ப்பிக்க முடியல அப்படின்னு சொன்னா, ஆவணங்களை நாங்க இன்னும் திரட்டிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. அப்ப நீதிபதிகள் கேட்டாங்க, ஆவணங்களை திரட்டாமலேயே அவரை கைது செய்துட்டீங்களான்னு கேட்கும் போது என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் கிட்ட பதில் இல்லை. இதை மையமாக கொண்டுதான் அரவிந்த் கெஜ்ரிவால் கைது செய்யப்படுகிறார் என்று சொன்னால், அரவிந்த் கெஜ்ரிவாலோட பத்திரிகையாளர்கள் சந்திப்புல ரொம்ப தெளிவா சொன்னார் அவரு, என்னுடைய பெயர் எங்காவது ஒரு இடத்தில் இடம்பெற்றிருக்கிறதா? வெறுமனே சம்மன் அனுப்பினால் நான் எப்படி ஆஜராக முடியும்? அப்படி ஆஜராக வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. அதனால் கைது செய்வதாக இருந்தால் அவர்கள் என்னை கைது செய்து கொள்ளட்டும்னு சொன்னாரு. இதே போன்ற ஒரு நிலைமை தான் இப்ப தமிழ்நாட்டிலையும் இடி அடி வாங்கியிருக்கிறாங்க, டெல்லியிலையும் இடி அடி வாங்கியிருக்கிறாங்க. போலீஸ் எல்லாம் கொண்டு வந்து குவிச்சுட்டாங்க. அங்க துணை ராணுவ படையை கொண்டு வந்து குவிச்சுட்டாங்க. எங்க? அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய வீட்டு வாசல்ல. ஆனால் அரவிந்த் கெஜ்ரிவால் அப்போதும் பத்திரிகையாளர்களை சந்தித்து பேசினார். எந்த விதமான சலசலப்புக்கும் அவர் வந்து இணங்கி போகவும் இல்லை, இசைந்து கொடுக்கவும் இல்லை. இப்போது ஹேமந்த் சோரன் இப்போது ஓங்கி அடித்திருக்கிறார். என்ன சொல்லியிருக்கிறார் என்று சொன்னால், ஏற்கனவே தமிழ்நாட்டில் தரப்பட்ட தீர்ப்பு தான் இதற்கு வழிகாட்டி. நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். எப்படி வந்து மாநில அரசு கலெக்டர்களுக்கு, மாவட்ட ஆட்சியர்களுக்கு சம்மன் அனுப்பி நேரில் ஆஜராக சொன்னதற்கு எந்த அனுமதியும் இவர்களுக்கு இல்லை, எந்த அதிகாரமும் இவர்களுக்கு இல்லைன்னு நீதிமன்ற படியேறி ஒரு ஆணையை பெற்று வந்ததோ அந்த வழக்கு தான் முன்மாதிரி வழக்கு. அதிலிருந்து தான் முதலமைச்சர்களுக்கு ஒரு தைரியம் கிடைத்தது. என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் என்றால் இவர்கள் நினைப்பதை போலெல்லாம் செய்துவிட முடியாது, இவர்கள் கூப்பிட்ட நேரத்துக்கெல்லாம் நாங்க போய் நிக்கணும்னு அவசியம் இல்லை என்கின்ற அந்த துணிச்சலை தமிழ்நாடு தான் தந்தது என்பதை இந்த நேரத்தில் அழுத்தமாக பதிவு செய்ய வேண்டும். இப்ப என்ன சொல்லிட்டாரு ஹேமந்த் சோரன், தன்னுடைய மாநிலத்தில் தன்னுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய துறைக்கு நீங்க யாரு டாக்குமெண்ட் கேட்டாலும், தேசிய புலான் புலனாய்வு அமைப்புகள் யாரு கேட்டாலும் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை சார். அவருடைய கட்டுப்பாட்டில் இயங்குகிற ஒரு அரசு, அவர்தான் முதலமைச்சர், சோல் ப்ரொப்பரேட்டர் அவர்தான். அவரை நம்பித்தான் மக்கள் வாக்களித்திருக்கிறார்கள், அவரைத்தான் முதலமைச்சராக ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அப்ப அந்த மாநிலத்தில் நீங்கள் அத்துமீறி நுழைந்தால் உங்களுக்கு கொடுக்காதீங்கன்னு சொல்றதுக்கு அவருக்கு எல்லா விதமான அதிகாரமும் இருக்கிறது தானே. மக்கள் அவருக்கு தந்த அதிகாரம். இங்க ஆளுநர்கள் போய் நேரடியாக கள ஆய்வு செஞ்சாங்களா? ஆளுநருக்கு மக்கள் அதிகாரம் கொடுத்தாங்களா? ஆளுநர்கள் தங்கள் மனம் போன போக்குல கருத்து தெரிவிச்சாங்களே, ஆளுநருக்கு மக்கள் அதிகாரம் கொடுத்தாங்களா? ஆளுநர்கள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளா? நீங்க கேட்டீங்க, அதற்கு அவருக்கு அதிகாரம் இருக்கிறதா, சட்ட ரீதியாக அனுமதி இருக்கிறதான்னு கேட்டீங்க. தார்மீக அடிப்படையிலும் சட்டத்தின் அடிப்படையிலும் அவருக்கு எல்லா உரிமையும் இருக்கிறது. சட்டம் அதைத்தான் சொல்கிறது. முதலமைச்சர் தான் அங்க வந்து கவர்னரன்ஸ், முதலமைச்சரின் கீழ் தான் அந்த மாநிலம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. முதலமைச்சரினுடைய அமைச்சரவை, அந்த அமைச்சரவை இயங்கிக் கொண்டிருக்கிற லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி, சட்டப்பேரவை, இவைதான் இறுதி தீர்ப்பை, இறுதி முடிவை ஒரு மாநிலம் சார்ந்து, அந்த மாநிலத்தினுடைய செயல்பாடு சார்ந்து, அரசு சார்ந்து முடிவுகளை எடுக்க வல்ல மையமாக இருக்கக்கூடியது இது மூன்று தான். முதலமைச்சர், அமைச்சரவை, சட்டப்பேரவை. இதை மூன்றை தாண்டி நீங்க எதையுமே செய்து விட முடியாது. சட்டப்பேரவையில மசோதா நிறைவேற்றி அனுப்பிச்சா ஆளுநர் வந்து பினான்ஸ் பில்லுக்கு எப்படி அனுமதி கொடுக்கணுமோ அப்படி அனுமதி கொடுக்கணும்னு சொன்னாங்களா இல்லையா கோர்ட்ல? சட்டத்தில் இடமில்லாமலா நீதிபதிகள் அந்த தீர்ப்பை தந்தார்கள்? அப்போ மாநில அரசுக்கு தான் அதிகாரம் இருக்கிறது. மாநில அரசு நினைத்தால் என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டை கைது பண்ண முடியும்னு ஒரு நடவடிக்கை இப்ப அசோக் கெலாட் ராஜஸ்தானுடைய முன்னாள் முதலமைச்சர் செய்து காட்டினாரா இல்லையா? அப்ப யாராவது கேட்க முடிந்ததா? நீங்க எப்படி சென்ட்ரல் கவர்மெண்டுடைய ஆபீசர்ஸை கைது பண்ணலாம், மத்திய அரசினுடைய ஊழியர்களை உங்களுக்கு கைது பண்றதுக்கு அல்லது மத்திய அரசினுடைய முகமையாக இருக்கிற சிபிஐயோ என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டோ கைது செய்வதற்கு உங்களுக்கு அனுமதி இல்லைன்னு சொல்ல முடியுமா? அத்துமீறினால் அவர்களை கைது செய்கிற உரிமை முதலமைச்சருக்கு இருக்கிறது, மாநில காவல்துறைக்கு இருக்கிறது. எனவே இப்போது ஹேமந்த் சோரன் சொல்லி இருக்கக்கூடிய இந்த கருத்தும் சட்டத்திற்கு உட்பட்ட கருத்து தான். இதுல என்ன நீங்க புரிஞ்சுக்க வேண்டியிருக்குன்னா, போலீஸ் வந்து உண்மையா இருக்கிற வரைக்கும் தான் போலீஸுக்கு மரியாதை. போலீஸ் சிரிப்பு போலீஸா மாறிடுச்சுன்னா மக்கள் பயப்பட மாட்டாங்க. இப்ப என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் சிரிப்பு போலீஸ் மாதிரி மாறிட்டாங்க. ஏன்னு சொன்னா குணசேகரனை மாதிரி நம்ம ஜீவா டுடேலேயே பேசி இருக்கிறோம். குணசேகரனை மாதிரி பாரதிய ஜனதா கட்சியினுடைய வட்ட செயலாளருக்கெல்லாம் வேலை செய்யற ஒரு புரோக்கர் அமைப்பா செயல்படுது என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட். மக்களுக்கு எப்படி பயம் வரும்? எந்த அதிகாரமும் இல்லாத மக்களுக்கே பயம் இல்லை என்கிற போது எல்லா அதிகாரத்தையும் வைத்திருக்கக்கூடிய மைட்டி ஸ்டேட் என்று கருதப்படுகிற முதலமைச்சர் ஏன் அதற்கு அச்சப்பட வேண்டும்? அதனால்தான் முதலமைச்சர் ரைட் அண்ட் ராயலா அறிவிச்சிருக்கிறாரு, என்ன கேட்காம எந்த முடிவையும் எடுக்கக்கூடாது, எந்த ஆவணங்களையும் கொடுக்க கூடாது, எந்த ஆவணங்களையும் தர வேண்டிய அவசியம் மாநில அரசுக்கு இல்லை என்கின்ற அறிவிப்பை அவர் வெளியிட்டிருப்பதன் மூலமாக என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டுக்கு அவர் ஒரு எச்சரிக்கை மணியை அடித்திருக்கிறார். இது எங்கிருந்து அடிக்கப்பட்ட எச்சரிக்கை மணி? முதலில் தமிழ்நாட்டிலிருந்து அடிக்கப்பட்ட எச்சரிக்கை மணி. இனி அதிகாரங்கள் முதலமைச்சர்களுக்கு தான் இருக்கிறது. இவர்களால் எந்த இடத்திலும் இனி அதிகாரத்தை கையில் எடுக்கவே முடியாது.
ம். அமலாக்கத்துறை அதிகாரிகளை கைது செய்யக்கூடிய உரிமை தமிழ்நாடு காவல்துறைக்கு, அதாவது சரியாக சொல்லணும்னா மாநில அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய காவல்துறைக்கு இருக்குது. இடி அதிகாரிகளை மாநில அரசு நினைத்தால் கைது செய்யலாம். இந்த காவல்துறைக்கு கட்டுப்பட்டவர்கள் தான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒன்றிய அமலாக்கத்துறை அதிகாரிகள் போன்ற விஷயங்கள் நீங்கள் சொல்லியிருக்கீங்க. ஆனால் அவர்கள் தரப்பிலிருந்து என்ன சொல்லுவாங்க, ஒரு சம்மன் அனுப்புனா அதுக்கு ரிப்ளைவோ ஆன்சரோ அதுக்கு எந்த வினை புரியாமல் இருப்பது லீகலாக அது வந்து தப்பான விஷயம்ல. இப்போ கோர்ட்டு ஆக்டிவிட்டி படி பார்த்தீங்கன்னா சம்மன்ங்கிற ஒரு கான்செப்ட் அனுப்புனா சாட்சியோ குற்ற அக்யூஸ்டோ வந்துதான் ஆகணும். இப்போ வந்து ஹேமந்த் சோரன் வந்து சொல்லியிருக்கிறது என்னன்னா, சிபிஐ இடி கண்டுக்கவே கண்டுக்காதீங்க, இவங்களுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. அவருக்கு ரெண்டு முறை சம்மன் அனுப்பி அதை நெக்லெக்ட் பண்ணுற நேரத்தில் இப்படி ஒரு விஷயம் சொல்லியிருக்காருல்ல. இடிங்கிறத கான்செப்டை தாண்டி ஒரு ஒரு சம்மன் அனுப்புனா நாங்கள் கண்டுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்கிறத அவங்க லீகலாக அணுகுவாங்கல்ல. நீங்கள் பொலிட்டிக்கலாகவும் பார்க்குறீங்க, லீகலாக பார்க்குறீங்க. அவங்க லீகலாக உடனே இப்படி பானுங்க சட்டத்திற்கு புறம்பாக பேசுகிறாங்கன்னு சொல்லிட மாட்டாங்களா?
சார், ஒரு முதலமைச்சரை நீங்கள் விசாரணைக்கு அழைப்பதற்கு சட்டத்தில் சில வரையறைகள் தரப்பட்டிருக்கின்றன. அந்த வரையறைகளை அமலாக்கத்துறை பின்பற்றி இருக்கிறதாங்கிற கேள்வி சட்ட ரீதியா வந்துருது இல்ல. நீங்க சட்ட ரீதியா அவங்க ஒரு கேள்வி கேட்பாங்க, அதுக்கு பதில் இருக்குல்ல. நீங்க வந்து நினைச்ச நேரத்துக்கு லோக்கல் ஸ்டேஷன்ல போய் முதலமைச்சர் மேல ஒரு குறைய சொல்லி அவருக்கு எஃப்ஐஆர் போட்டு லோக்கல்ல இருக்கிற சப் இன்ஸ்பெக்டர் போய் முதலமைச்சரை கைது பண்ண முடியுமா? முடியாது. அதற்கென்று சில வரையறைகள் இருக்கிறது. அந்த வரையறைக்கு உட்பட்டு தான் அவர்களை நீங்கள் விசாரணைக்கு அழைக்க முடியும். ஒரு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பிக்க முடியும், இந்த தேதியில் ஆஜராக வேண்டும் என்று சொல்லி. அதற்கு ஏற்கனவே நீங்கள் சமர்ப்பிக்கப்பட்ட ஆவணங்களை நீதிமன்றம் சரிபார்த்திருக்க வேண்டும். அல்லது நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கிற ஆவணங்களை அவர்கள் சரிபார்ப்பதற்கு முன்பாக இந்த ஆவணங்களை நாங்கள் சரிபார்க்க போகிறோம், நீங்கள் இதில் நேரில் ஆஜராகி ஏதாவது விளக்கம் தருவதாக இருந்தால் விளக்கம் தரலாம், இல்லை என்று சொன்னால் நாங்கள் அந்த ஆவணங்களை சரிபார்த்து விட்டு உங்களை நீதிமன்றத்தின் படி ஏறுவதற்கு நாங்கள் அழைப்போம்னு சொல்லி அறிவிப்பாங்க. இது ஏதாவது இந்த நடைமுறைகள் பின்பற்றப்பட்டிருக்கா சட்ட ரீதியா? எந்த நடைமுறையும் இல்லை. இன்னொன்று, கவர்னரை வந்து கைது செய்ய முடியாதுன்னு இருக்கிற அதிகாரத்துல முதலமைச்சரை கைது செய்ய முடியும்னு இருக்கா எங்காவது? இது போன்ற வழக்குகள் அவர்களை சேர்க்க முடியும்னு இருக்கா? சார், கவர்னரை விட அதிகாரம் படைத்திருக்கிற முதலமைச்சருக்கு இருக்கிற அதிகாரம் தான் கூடுதல் அதிகாரம். முதலமைச்சருக்கு தரப்பட வேண்டிய அந்த அரசு மரியாதை தான் கூடுதலான மரியாதை. முதலமைச்சர் தான் சட்டம் இயற்றுகிற இடத்தில் இருக்கிறார், ஒரு மாநிலத்தினுடைய முகமாக இருக்கிறார். நீங்க அந்த மாநிலத்தினுடைய முகத்தை ஒரு ஏட்டையாவை வச்சு சிதைக்க பார்த்தீங்கன்னா முடியுமா? அதற்கு சட்டத்துல அனுமதி இருக்கா? அந்த வேலையை தான் என்போர்ஸ்மெண்ட் என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் என்ன சொல்ல வந்தாங்கன்னா சார்,
இல்ல, இடிங்கிற அமைப்பை ஏட்டே இல்லை, இடிங்கிற அமைப்பு ஏட்டையாங்கிற அதிகார வரம்புக்குள்ள சுருக்கக்கூடியதா என்ன? அவங்க இடினா நுங்கம்பாக்கம் போலீஸ் ஸ்டேஷனையே எங்களுக்கு தெரியாது, ஸ்டாலினை வர சொல்லு அப்படிங்கிற அளவுக்கு அவங்க பேசிக்கிட்டு இருக்கிறாங்க இடி அதிகாரிகள். எங்களுக்கு இந்த போலீஸ் ஸ்டேஷன் வரம்பே வராதுங்கிறாங்களே அவங்க. ஆ சொல்லுங்க சொல்லுங்க, லைட்டாக சவுண்டு குறைஞ்சிச்சு அதான்.
அந்த நிலைப்பாட்டில் உறுதியாக நின்றிருக்க வேண்டுமா இல்லையா? உறுதியாக நின்றார்களா? அந்த வழக்கை அப்படியே வைத்திருக்க முடிந்ததா? மாறாக அச்சப்பட்டு கொண்டு ஓடி ஒளிந்து கொண்டார்கள். அந்த வழக்கையே கைவிட்டார்கள். ஏன் கைவிட்டார்கள்? இது போன்ற நெருக்கடிகளுக்கெல்லாம் இதுக்கிடையில முதலமைச்சர் வாய் திறக்கவே இல்லை, தமிழ்நாடு அரசு வாய் திறக்கவே இல்லை. தமிழ்நாடு அரசு நிதானமாக இந்த பிரச்சனையை கையில் எடுத்தது. ஊடகங்கள் தான் செய்தியாக்கினார்கள், ஊடகங்கள் தான் பேசினார்கள். தமிழ்நாடு அரசு தரப்பில் எப்படி நீ முதலமைச்சரை அழைக்கலாம், எப்படி முதலமைச்சரை கூட வந்தாலும் நான் கவலைப்படவில்லை என்று சொல்லலாம் என்று காவல்துறை எங்காவது போய் மிரட்டினாங்களா? மிரட்டல. மாறாக கனத்த அமைதியோடு ஒரு அரசு, அகிம்சை வழியில் இருந்த அரசுக்கே நீங்கள் அச்சப்பட்டு கொண்டு ஓடினீர்கள். ஒருவேளை முதலமைச்சர் எதிர்வினை ஆற்றியிருந்தால் நீங்க இல்லாமலே போயிருப்பீங்க.
எப்படி வந்து ஏற்கனவே உங்க அதிகாரியை கைது செய்தோன்னா ஐயோ நீங்க விசாரிக்க கூடாது நாங்களே விசாரிச்சுக்கிறோம் ஐயான்னு கால்ல கையில உளுந்து கூட்டிட்டு போனீங்கல்ல, அதே மாதிரியே நீங்க அழைச்சிக்கிட்டு போயிருப்பீங்க. இதுதான் உங்களுடைய லட்சணம். பேசலாம் சார், வாய் சவாலால் விடலாம் யார் வேண்டுமானாலும். சட்டம் எதை அனுமதித்திருக்கிறதோ அதைத்தான் செய்ய முடியும். சட்டம் எதை சொல்கிறதோ அதைத்தான் செய்ய முடியும். சட்டம் அனுமதித்திருப்பது முதலமைச்சர் உச்சபட்ச அதிகாரம் பொருந்தியவராக இருக்கிறார். நீங்க என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் கூப்பிட்ட நேரத்துக்கெல்லாம் அவருக்கு வர வேண்டிய அவசியம் அவருக்கு இல்லை. நான் என்ன கேட்கிறேன் சார், ஒரே ஒரு சின்ன உதாரணம். எல்லாரையும் நீங்க கைது பண்றீங்க. அரவிந்த் கெஜ்ரிவால் வரமாட்டேன்னு சொல்லிட்டாரு, உங்க சம்மனுக்கும் பதில் அனுப்ப மாட்டேன்ட்டாரு, உங்களை நிராகரிச்சுட்டாரு. ஏன் நீங்க கைது செய்யல? உங்களுக்கு கைது செய்யறதுல உங்களுக்கு எல்லா பலமும் அதிகாரமும் இருந்தால் நீங்கள் கைது செய்திருக்கலாம்ல, ஏன் கைது செய்யல? அப்போ கைது செய்வதற்கு உங்களுக்கு சில சட்ட வழிமுறைகள் தேவைப்படுகிறது. அது உங்களுக்கு சாதகமாக இல்லை, முதலமைச்சர்களுக்கு சாதகமாக இருக்கிறது. இதை தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் பட்டவர்த்தனமாக தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி மாநில அரசு, முதலமைச்சருங்கிற இண்டிவிஜுவல் இல்ல, தமிழ்நாட்டுக்கும் மற்ற மாநிலங்களுக்கும் இருக்க வேறுபாடு அதான். இங்க நேரடியாக அரவிந்த் கெஜ்ரிவால் குற்றம் சாட்டப்பட்டார், இங்கு நேரடியாக ஹேமந்த் சோரன் குற்றம் சாட்டப்பட்டார், இங்கு நேரடியாக மம்தா பானர்ஜி குறிவைக்கப்பட்டார். ஆனா தமிழ்நாட்டுல என்ன நிலைமை? முதலமைச்சரை குறிவைக்க முடியல, முதலமைச்சருடைய பெயரை நேரடியாக பயன்படுத்த முடியல. மாறாக அவருக்கு கீழ் இருக்கக்கூடிய துறைகளின் மீது இவர்கள் அடக்குமுறையை ஏவினார்கள், அவருக்கு கீழே இருக்கக்கூடிய அதிகாரிகள் மீது அடக்குமுறையை ஏவினார்கள். அதற்கே ஓங்கி கன்னத்தில் அறைந்தால் போல் அறைந்தாரா இல்லையா தமிழ்நாட்டிலிருந்து முதலமைச்சர்? அப்போ இவர்கள் நேரடியாக குறிவைக்கப்படுகிறார்கள் போது இன்னும் இதை விட அதிகமாக எதிர்வினை ஆற்றுவார்கள்ல. அப்படித்தானே எதிர்வினை ஆற்றி இருக்கிறாங்க. இப்ப சொல்லிட்டாங்களே, ரெண்டு ஸ்டேட் டிக்ளேர் பண்ணிட்டாங்களே, இடிக்கு எந்த ஒத்துழைப்பும் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்களே. இப்ப நீங்க நீதிமன்ற படி ஏறுங்க, நீதிமன்றம் உங்களுக்கு என்ன சொல்லுது, உங்களுடைய வழிகாட்டுதல் நெறிமுறை என்ன நீதிமன்றம் கொடுக்குதுன்னு தெரிஞ்சு போயிடும்ல. நீதிமன்றம் உங்களை திருப்பி அனுப்பிவிடும். நீங்கள் ஒரு மாநில அரசை தேவையில்லாமல் சிதைப்பதற்கு முயற்சி செய்கிறீர்கள், அதற்கு உங்களுக்கு எந்த அதிகாரமும் இல்லைன்னு சொல்லி என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டை திருப்பி அனுப்பிச்சிடும். இது என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் அதிகாரிகளுக்கும் தெரியும். அதனாலதான் வழக்க ட்ரையலுக்கே கொண்டு வராம சார், தொண்ணூத்தி மூன்று சதவீத வழக்குகள் ட்ரையலுக்கு வரல சார். இது வரைக்கும் பதிவு பண்ணியிருக்கிற வழக்குகள் ஒன்பது ஆண்டு காலத்துல. இந்த ஒன்பது ஆண்டுகள் என்று சொல்வதை விட இரண்டாவது ஒரு முறை பொறுப்புக்கு வந்தார் அல்லவா ஆஹ் பிரதமராக மோடி, வந்ததற்கு பிறகு எடு ஆமா எடுக்க வந்ததற்கு பிறகு என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் அமலாக்கத்துறை எடுத்திருக்கிற நடவடிக்கைகளில் தொண்ணூத்தி ஏழு புள்ளி மூன்று சதவீத வழக்குகளுக்கு இவர்களை ட்ரையல் கொண்டு வர முடியலங்கிறத ஒத்துக்கிட்டாங்களா இல்லையா?
ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு பிறகு பத்தொன்பதுக்கு பிறகு
நம்ம நடைமுறையில பார்த்திருக்கிறோமா இல்லையா? அப்போ எல்லாமும் பழிவாங்குகிற நடவடிக்கையாக ஒன்றிய அரசினுடைய கைப்பாவையாக, அதைத்தான் நான் சொன்னேன் அன்னைக்கு, ஒன்றிய அரசினுடைய கைப்பாவை என்பது கூட ஒரு கௌரவமா சொல்லிக்கலாம். நீங்க பாரதிய ஜனதா கட்சியினுடைய வட்ட செயலாளர்கள்லாம் புரோக்கர் வேலை பார்க்கிற அமைப்பாக மாறிவிட்டீர்கள். உங்களை பார்த்து ஏன் முதலமைச்சர்கள் பயப்பட வேண்டும்? நான் தான் சொன்னேன், மக்களே உங்களை பார்த்து பயப்படலையே.
இரண்டு விவசாயிகள் உங்களை உலுக்கினார்களா இல்லையா? பஞ்ச பராரிகளாக இருந்த விவசாயிகள் சார், நான் அவங்களை குறைத்து மதிப்பிடல, அவங்கள நான் குறைச்சு மதிப்பிடல. நீங்க ஜாதியின் பெயரை சொல்லி சம்மன் அனுப்புனீங்க அவங்களுக்கு. அவர்கள் சார்பில் வழக்கறிஞர்கள் ஆஜராக கூடாதுன்னு அழுத்தம் தந்தீங்க. அவர்கள் வங்கி கணக்குல வெறும் நானூத்தி ஐம்பது ரூபாய் தான் இருந்தது. ஆனா நீங்க அவங்க வந்து சட்டத்துக்கு புறம்பான பண பரிவர்த்தனை செய்தார்கள் என்று வழக்கு பதிவு செய்ததற்கு முகாந்திரம் இருக்குன்னு நீங்க கடைசியில என்ன சொன்னீங்க? காட்டெருமை ரெண்டு செத்து போச்சு, அதை அவங்க புதைச்சிட்டாங்க, வெளியில சொல்லல, அதுக்காக வழக்கு. என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டுக்கு எரும மாட்டுக்கு என்ன சார் சம்பந்தம்? என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டோட வேலை எரும மாடு செத்து போச்சான்னு பாக்குறது தான் வேலையா? உனக்கு அதான் வேலையா? நீ அந்த துறைக்கு அதிகாரியாக இருக்கிறாய், உன்னுடைய அதிகாரம் என்ன? ஆக நீங்க ஜோக்கரா மாறி போயிருக்கிறீங்க.
இல்ல அதுக்கு அவ இல்ல அவங்க என்ன சொல்றாங்க, இல்ல சில விலங்குகள் அவங்க சொன்ன வரையறைய சொல்லிடுறேன் நீங்க கேட்கறதுனால.
உங்களுக்கு உங்களுடைய அதிகாரம் என்னன்னே தெரியல.
பாதுகாக்கப்பட்ட விலங்குகள் பட்டியலில் அந்த காட்டெருமை இருக்காம், அதை வந்து அவங்க கொலை செஞ்சுட்டாங்களாம். ஸோ இது கிட்டத்தட்ட ஒரு நேஷ்னல், அதாவது எப்படி ஒரு நம்ம நான் விலங்குகள் பாதுகாக்கப்பட வேண்டிய விலங்குகள்னு பட்டியலிட்ட விலங்குல அவங்க கொலை செய்த காட்டெருமை இருக்கு. ஸோ இதை வந்து அமலாக்கத்துறை வரை விசாரிக்கும்னு அவர்கள் தந்த வரையறை, அதுக்கான விளக்கம் அது.
அப்ப வனத்துறை என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க? அவங்களோட வேலை என்ன? அந்த துறைக்கு அப்ப வேலை இல்லை. நான் என்ன சொல்றேன்னா, நீங்க என்ன சொல்வதற்கு முனைகிறீங்கன்னா, அமலாக்கத்துறை தான் சர்வரோக நிவாரணி, அதானே நீங்க சொல்ல வர்றீங்க. ஆன்டி மணி லாண்டரிங் நடந்தா நீங்க தலையிடலாம் சார், அதுக்கு தான் உங்களுக்கு சட்டத்துல அனுமதி. ஆனா நீங்க என்ன பண்றீங்க? முதலமைச்சரை அச்சுறுத்துறதுக்கு வர்றீங்க, அமைச்சர்களை அரசியல் ரீதியா பழி வாங்குறதுக்கு வர்றீங்க. எரும மாடு செத்து போயிட்டா நீங்க வந்துருவீங்க, விவசாயிகள் நிலத்தை கொடுக்கலன்னா நீங்க வந்துருவீங்க. அப்ப சர்வரோக நிவாரணியாக நீங்கள் தான் இருக்கிறீர்கள். அப்புறம் எதுக்கு சிபிஐ, அப்புறம் எதுக்கு லஞ்ச ஒழிப்புத்துறை, அப்புறம் எதுக்கு மாநில அரசு, அப்புறம் எதுக்கு மாநில அரசினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிற காவல் நிலையங்கள், காவல்துறை எதுக்கு? எதுவுமே தேவையில்லையே. உங்கள்கிட்ட எல்லா பொறுப்பையும் ஒப்படைச்சிடலாமே. நீங்க தான் ஆதி முதல் அந்த முறை எல்லாத்துக்குமே பொறுப்புதாரர்களாக இருக்கிறீங்களே, எல்லாத்துக்கும் வழக்கு பதிவு செய்றீங்களே. சட்டம் அப்படி சொல்லல, நீங்க அதிகாரத்தை அப்படி எடுத்துக்கிட்டீங்க. உங்களுக்கு வழிகாட்டுகிற இடத்தில் இருக்கக்கூடிய ஒன்றிய அரசு உங்களை அவ்வாறு தவறாக பயன்படுத்தி கொண்டது. இப்ப என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டுக்கு பெரிய சிக்கல் இருக்கு. ஆட்சி மாற்றத்துக்கு பிறகு இவர்கள் எந்த நடவடிக்கையெல்லாம் எடுத்தார்களோ அந்த நடவடிக்கைகளுக்கெல்லாம் நீதிமன்றத்தினுடைய படியேற வேண்டிய கட்டாயத்துக்கு இவர்கள் தள்ள போகிறார்கள். இப்ப ஒன்றிய அரசு துணை நின்றதுனால நீங்க தப்பிச்சுக்கிட்டீங்க. உங்க துறையில இருக்கிற ஒரு ஐஆர்எஸ் அதிகாரியே எழுதினாரா இல்லையா கடிதத்தை குடியரசுத் தலைவருக்கு? எதுக்காக எழுதினாரு? அமைச்சரையே பதவி விலகணும்னு சொல்லி எழுதினாரு. அப்போ இந்த நாட்டினுடைய கொதிநிலை என்பது எப்படி இருக்கிறது என்பதற்கு இந்த கடிதம் ஒரு உதாரணம். என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் வலுவாக சிக்கிக் கொள்வதற்கான எல்லா வேலைகளையும் தங்களுக்கு தாங்களே குழியை பறித்துக் கொண்டு அதில் இறங்கி கொண்டிருக்கிறார்கள். விரைவில் அவர்கள் மூழ்க போகிற காலம் வந்து கொண்டிருக்கிறது.
ஒருபுறம் அமலாக்கத்துறைக்கு எதிராக தமிழ்நாடு உட்பட அனைத்து மாநிலங்களும் ரொம்ப வெளிப்படையாக மதிக்க மாட்டோம் என்று பேசுகின்ற நிலை, நீங்கள் பொருட்படுத்த பொருட்படுத்தத்தக்கது அல்லங்கிறதும், எங்களுடைய அதிகாரம் எல்லைக்குள் நீங்கள் வரமாட்டீங்க, அதை கண்டிக்கின்ற அதிகாரம், கேள்வி கேட்கிற அதிகாரம் இல்லைங்கிறத ஜார்க்கண்ட், தமிழ்நாடு, கேரளா, மேற்கு வங்கம்னு பல்வேறு விஷயங்கள் உணர்த்துது. இன்னொரு புறம் இப்போ உச்சநீதிமன்றம் ஆளுநர் முதலமைச்சர் பேசி தீர்த்துக்கணும்னு சொன்னதற்கு பிறகு ஆளுநர் இறங்கி வந்திருக்கிறார். இதுவரையும் நாங்கள் வந்து கிடப்பில் போட்டால் போட்டது தான் அப்படிங்கிறத வெளிப்படையாக சொன்னவரும், கையெழுத்து போட தாமதமாச்சுன்னா நான் அதில் விருப்பம் இல்லை, அவ்வளோதான், அது எனக்கு ஏற்றுக்கலன்னு நினச்சிக்கோங்க அப்படின்றெல்லாம் பேசிய ஆளுநர் ரவி அவர்கள் இப்போது இறங்கி வந்திருக்கிறார் அப்படிங்கிற அந்த செய்தியை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது? கவர்னர் எப்படி வேறு வழி இல்லாமல் உச்சநீதிமன்றம் எல்லாம் போட்டு அடித்து அடியில் இறங்கி வந்திருக்கிறாரா, இல்லை தொடர்ச்சியாக வேறு மாதிரி அடுத்து செய்ய போல வா வாய்ப்பு இருக்கா?
இல்ல, நீங்க சொன்ன மாதிரி எல்லாம் அவர் சொன்னாரு. எங்க சொன்னாரு? மேடைகள்ல சொன்னாரு. ஆனா அவருடைய செயல்பாடு அப்படி இருந்ததா? நான் பின்வாங்கவே மாட்டேன், நான் கிடப்புல வச்சிருந்தா அதை வந்து நான் விரும்பலன்னு தெரிஞ்சுக்கங்க அப்படின்லாம் அவர் கருத்து சொன்னார். ஆனால் அவருடைய செயல்பாடு அப்படி அமையவில்லை. யதார்த்தத்திலேயே அவர் ஒரு பயந்த சுபாவம் கொண்டவர். எப்போதெல்லாம் மாநில அரசு ஓங்கி அடிக்கிறதோ அப்போதெல்லாம் அடிதாங்க முடியாமல் வேறு வழியே இல்லாமல் பின்வாங்கி ஓடுவார். தமிழகம் என்றுதான் சொல்வேன், தமிழ்நாடு என்றெல்லாம் நான் சொல்ல மாட்டேன். தமிழ்நாடு என்பது ஒரு நாடல்ல, இந்தியா தான் நாடு சொன்னாராக இல்லையா? அடுத்த பத்து நாட்களிலேயே அந்த நிலைப்பாட்டிலிருந்து மாறுபட்டார். தமிழ்நாடு என்று அழைப்புதலிலேயே அச்சடித்து அவரே எல்லோருக்கும் வழங்கினார். தமிழ்நாடு அரசு லட்சினையை பயன்படுத்த மாட்டேன் என்று சொன்னார். அடுத்த ஐந்து நாட்களுக்குள் தமிழ்நாடு அரசு லட்சினையை அழைப்புதலில் அச்சடித்தார். இப்படி ஒவ்வொரு விஷயத்திலும் அவர் வந்து பின்வாங்கித்தான் இருக்கிறார். அவர் மேடையில் பேசுவதை போல இயல்பு நிலையில் செயல்பாட்டில் இருந்ததே இல்லை. வாய்ச்சொல்லில் வீரரடி கிளியே அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி அவர் வாய்ச்சொல்லில் வீரராக எப்போதும் இருந்திருக்கிறார். ஆனால் அவருடைய செயல்பாடு என்பது எப்போதெல்லாம் நெருக்கடி வருகிறதோ நெருக்கடிக்கு ஆட்பட்டு தன்னுடைய நிலைப்பாட்டிலிருந்து கீழே ஒரு படி ரெண்டு படி இல்ல நூறு படி இறங்கி வந்துருவார். அப்படித்தான் முதலமைச்சரை அழைத்து பேசணும். நீங்க உங்களுக்கு அதிகாரம் அதி இருந்தா நீங்க என்ன சொல்லியிருக்கணும்? நான் முதலமைச்சரை அழைத்து பேச முடியாது, முதலமைச்சரை என்னை வந்து சந்திக்க சொல்லுங்கன்னு சொல்லியிருக்கணுமா இல்லையா? நீங்க சொல்றீங்கல்ல, உச்சபட்ச அதிகாரம் ஆளுநருக்கு தான் இருக்கிறது, நான் நிறைவேற்றி தந்தால்தான் மசோதா, நான் ஒப்புக்கொண்டால் தான் அது சட்டமாக நிறைவேறும் சொல்றீங்களா இல்லையா? அப்போ உங்களுக்கு அதிகாரம் இருக்குல்ல, நீங்க சொல்லியிருக்க வேண்டியதுதானே நீதிமன்றத்துல. சொல்லல. நீங்க ஒரு தேதி கொடுத்து வாங்கன்னீங்க. முதலமைச்சர் வெள்ள நிவாரண பணிகள்ல இருந்தார், அந்த தேதியில் வர முடியாது என்றார். உடனடியாக அடுத்த தேதி கொடுக்குறீங்களே, அடுத்த தேதி கொடுத்து வாங்க என்னை வந்து சந்திங்கன்றீங்களே. சந்திங்கன்னு சொன்னது மட்டும் இல்ல, நீங்க அந்த காணொலி காட்சிகளை பாத்தீங்களா இல்லையா? பொன்னாடை எடுத்துக்கிட்டு குடு குடு குடுன்னு ஓடி போய் முதலமைச்சருக்கு அந்த பொன்னாடையை போத்தி, நீங்க சொல்றதெல்லாம் நான் கேட்கிறேன், நீங்க என் மீது இனிமே அடிக்காதீங்க, நான் உங்க புள்ளதானே என்ற அந்த பரிவை முதலமைச்சரிடம் அவர் எதிர்பார்ப்பதை போல் அந்த ஓட்டம் இருந்ததா இல்லையா? காணொலி காட்சிகளில் நாம பார்த்தோமா இல்லையா?
இனி இனி இனிமே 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 நான் எப்படி இருப்பேன் மட்டும் பாருங்க அப்படிங்கிறாரு.
எனவே இவ்வளவுதான் ஆளுநருடைய ஸ்ட்ரென்த். <laughs>
இது ஒரு வாய்ப்பு மட்டும் கொடுத்து பாருங்க, நான் எப்படி இருக்கேங்கிற மாதிரி லெவலுக்கு போயிட்டாரு அவரு.
அப்படித்தான் அப்படித்தான் அவர் இருந்தார். இருந்தது மட்டுமல்ல, அடுத்தடுத்து அவருடைய நிலைப்பாட்டிலிருந்து வழுவிக்கொண்டே சருகிக் கொண்டே வந்தார். இப்போது துணைவேந்தர்களை நியமிக்கின்ற அந்த குழுவையும் வித்ட்ரா பண்ணிக்கிட்டார். இதுக்கு முன்னாடி என்ன சொன்னாரு? துணைவேந்தரை நியமிப்பதற்கு ஆளுநருக்குத்தான் அதிகாரம் இருக்கிறது, ஆளுநர் தான் வேந்தர் என்று சொன்னார். நாம கூட தொடர்ந்து பேசிக்கிட்டே இருந்தோம். வேந்தர் என்பவர் முதலமைச்சராகத்தான் இருக்க வேண்டும், ஆளுநராக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. முதலமைச்சருக்கும் உயர்கல்வித்துறைக்கும் தான் பொறுப்பு இருக்கிறது, கல்லடிப்படுவதெல்லாம் துறையாக இருக்கிறது. ஆனால் அவர்களுக்கு வெற்றி போய் சேர்கிற பொழுது, அதிகாரத்தை ருசிக்கிற பொழுது, அதிகாரத்துக்கு வருகிற பொழுது இவர்கள் இருக்கிறார்கள். பன்வாரிலால் புரோஹித் இந்த விஷயத்தில் தான் தவறு செய்தார், அதனாலதான் ஒரு பேராசிரியை மூலமாக மிகப்பெரிய கொடுமைகள் எல்லாம் மாணவிகளுக்கு அரங்கேறப்பட்டதுன்னு தொடர்ந்து பேசியிருந்தோம்.
ஆமா.
இப்ப படக்குன்னு பின்வாங்கிட்டாரு, ஒரே நாள்ல விட்ரா பண்ணிட்டாரு. எனவே ஆளுநருடைய நடவடிக்கை என்பது சட்டத்துக்கு உட்பட்டு தான் எப்போதுமே இருக்க வேண்டும். சட்டத்தின் முன்பு முதலமைச்சருக்கு அடுத்த நிலையில் தான் ஆளுநர் இருக்கிறார். அடுத்த நிலைன்னு கூட சொல்ல மாட்டேன், அது ரொம்ப தவறா போயிடும். அப்ப நினைச்சுக்குவாரு முதலமைச்சருக்கு அடுத்து நான் தான் போலன்னு சொல்லி. நீங்க வந்து ஒரு நியூட்ரலான ஸ்டாண்ட் எடுக்கக்கூடிய ஒரு அதிகாரி, அதிகாரின்னே வச்சுக்கோ.
<laughs>
ஒன்றிய அரசுக்கும் மாநில அரசுக்கும் ஒரு இணக்கமான போக்கை ஏற்படுத்தக்கூடிய,
கருத்தற்ற எந்த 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 கருத்துமற்ற ஒரு அதிகாரி, கருத்தும் இருக்கக்கூடாத.
ஆமா, எந்த கரு உங்களுக்குன்னு சொந்த கருத்தே இருக்கக்கூடாது. அதைத்தான் இந்திய அரசியலமைப்பு சட்டம் சொல்லுது. கவர்னர் என்பவர் விருப்பு வெறுப்புக்கு அப்பாற்பட்டவர். அவர் மாநில அரசின் சார்பிலும் நிற்கக்கூடாது, ஒன்றிய அரசின் சார்பிலும் நிற்கக்கூடாது. மாறாக இந்த இரண்டு அரசுக்கும் இணக்கமான சூழலை ஏற்படுத்துகிற ஒரு நல்லெண்ண தூதுவரை போல இருக்க வேண்டும் என்பதுதான் சட்டம் சொல்கிற விதி. சட்டத்தின் அடிப்படையில் அப்படித்தான் ஒரு கவர்னர் இருக்க வேண்டும். ஆனால் இவர் ஏதோ தனக்கு வானளாவிய அதிகாரம் இருப்பதை போல இவரை மேலிருந்து சொல்லி அப்படி அனுப்பிச்சிட்டாங்க சார். இவர் ஏற்கனவே செய்திருக்கிற பித்தலாட்ட வேலைகள், அங்கே நாகர்களிடத்துல பட்ட அடி, அவர் அங்கிருந்து வருகிற பொழுது பத்திரிகையாளர்கள் அவருக்கு கொடுத்து அனுப்பிய பிரியா விடை, இதையெல்லாம் அவர் கணக்கில் கொண்டு தமிழ்நாட்டுக்கு வருகிற போது ஒரு அச்ச உணர்வில் தான் இருந்தார். ஆனா இந்த சங்கிகள் அவருக்கு ஏதோ பெரிய அதிகாரம் இருப்பதை போல அவர்களை அவரை காட்டிட்டாங்க. இந்த வடிவேலு ஒரு படத்துல ஆஹ் நீங்க உட்காருங்க, எதிர்த்தாப்புல உட்கார்ந்து இருக்கிறவன் காலை போட்டிருக்கான் பாருங்க, நீங்களும் காலை போடுங்க அண்ணா, குருநாதா நீனும் போடு குருநாதா அப்படின்னு இவர் நல்ல கால் மேல கால்லாம் போடுற, அவன் சேர்ல பின்னாடி சாய்வான்.
<laughs> உங்களுக்கு ஆள் இல்லையா? நீங்க போடுங்க, பாத்துக்கலாம்.
முதலமைச்சர் பின்னாடி சாயிறாருன்னா அவருக்கு அதிகாரம் இருக்கிறது, சாய்கிறார். உனக்கு அதிகாரம் இல்லை, நீ சாஞ்சோன்னா சாக்கடையில விழுந்துட்ட. இதுதான் அங்க நடந்த உண்மை. எனவே சங்கிகள் கொண்டு வந்து சாக்கடையில் இந்த ஆளுநரை தள்ளினார்கள். இப்போது ஆளுநர் சிக்கி சின்ன பின்னமாகி இந்த அரசுக்கு முன்னால் சரண்டர் ஆகி இருக்கிறார் என்பதைத்தான் நம்முடைய நடவடிக்கைகள் மூலமாக அவர் தெரிந்து கொண்டிருக்கிறார்.
ஆளுநர், அமலாக்கத்துறை, மாநில அரசு, இது ஒரு மிகப்பெரிய ஒரு முக்கோண முரண்பாடாக, ஒரு சமராகவே நடந்து கொண்டிருக்கிறது. இதில் அவ்வப்போது மாநில சுயாட்சி, மாநில உரிமை, தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுங்கிற ஒரு புறமும், அதெல்லாம் எப்பேற்பட்ட அதிகாரம் தெரியுமா எங்களுக்கு, நாங்கள் நியமனம் நியமித்தாலும் பெரிய ஆட்கள், எங்களை ஒன்றும் செய்ய முடியாது அப்படிங்கிற இன்னொரு குரலும் மோதிக்கொண்டே இருந்தது. இதற்கு பிறப்பிடமாக தோற்றுவாயாக தமிழ்நாடு இருந்தாலும் இன்று கேரளா, டெல்லி, இடையில பஞ்சாப்க்கு ஒரு மிகப்பெரிய ரோல் இருந்தது, அப்புறம் மேற்கு வங்கம், இப்போ ஜார்க்கண்டில் ரொம்ப வெளிப்படையாக உங்களையெல்லாம் மதிக்க வேண்டிய அவசியம் இல்லைங்கிற அளவுக்கு வெளிப்படையாக பேசிட்டாங்க. கவர்னர்களுக்கும் இதே போன்ற ஒரு பதிலடியை வந்து தொடர்ச்சியாக நீதிமன்றங்களும் முதலமைச்சர்களும் தந்து கொண்டு இருக்கிறார்கள். இது கண்டிப்பாக அடுத்த கட்ட நகர்வு. நீங்கள் இடையில் பயன்படுத்திய வார்த்தை இடிக்கே ஒரு சாவுமணி, அதிகாரத்துக்கு சாவுமணியாக போய் கொண்டு இருக்கிறது அப்படிங்கிற விஷயத்தை பதிவு செஞ்சுருக்கீங்க. கண்டிப்பாக இப்போ ஜார்க்கண்ட் டெல்லியிலேருந்து வர ரிசல்ட்லாம் ஐபி மூலமாக, உளவுத்துறை மூலமாக டெல்லிக்கு போயிருக்கும் இந்த ரிப்போர்ட்டு. அடுத்து என்ன பண்ணலான்னு அவங்க கண்டிப்பாக யோசிச்சிருப்பாங்க. என்னடா ஆளுநர் விவகாரத்துலேயும் நம்ம இறங்கி போயிட்டோம், அமலாக்கத்துறை விவகாரத்தில் பார்த்தீங்கன்னா எல்லா முதலமைச்சரும் இதை ம மனு மனுஷனாகவே மதிக்காதீங்க, நீங்கள் பார்த்துக்கலாங்கிற அளவுக்கு ஒவ்வொருத்தரும் இப்படி ஸ்டேட்மெண்ட் விடுறாங்களே போயிருக்கோம். டெல்லிக்கு போன ரிப்போர்ட்டை அடுத்து ஏதாவது பிளான் பண்ணலாம், பார்ப்போம். எப்படியாக இருந்தாலும் இது ஒரு மாநில சுயாட்சிக்கு மாநில முதலமைச்சர்களுக்கு கிடைத்த வெற்றியாக தற்சமயம் இதை பார்க்கணுங்கிறத ரொம்ப விரிவான தரவுகளுடன் ஆய்வு மனநிலையில் வெளிப்படுத்தியிருக்கீங்க. மிக்க நன்றி.
நன்றி.